அன்பிற்குரியவர்களே, பொல்லாங்கு என்ற தலைப்பிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் ராஜாவின் பொல்லாங்கை குறித்து சிந்திக்கலாம். உம்ரியின் குமாரன் ஆகாப் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி 22 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணுகிறான். இவன் தனக்கு முன் இருந்த எல்லாரை பார்க்கிலும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்று 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம் 29ஆம் 30ஆம் வசனங்கள் சொல்லுகிறது. எலியா தீர்க்கதரிசி ஆகாப்பை சந்தித்து, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாரும் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள் என்று 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே கூறுகிறார். தன் அரண்மனைக்கு அருகில் நாபோத்து என்பவனுக்கு சொந்தமான திராட்சை தோட்டத்தை தனக்கு தரும்படியாகவும் அதற்கு பதில் வேறு நல்ல திராட்சை தோட்டத்தை கொடுப்பதாகவும் ஆகாப் அவனிடம் கேட்டான். தன் பிதாக்களின் சுதந்திரமான அந்த திராட்சை தோட்டத்தை நாபோத் கொடுக்க மறுத்துவிட்டதால் ஆகாப் சலிப்புள்ளவனாக இருக்கிறான். இதை அறிந்த அவன் மனைவி நாபோத்துக்கு எதிராக தந்திரமாக செயல்பட்டு அவன் மீது பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவனை கொன்று போட்டு திராட்சை தோட்டத்தை அபகரித்து ஆகாப் ராஜாவின் கையிலே கொடுக்கிறாள். இந்த சங்கதியை 1 ராஜாக்கள் புத்தகம் 21ஆம் அதிகாரம் முதல் 15 வசனங்களில் வாசிக்கலாம். இது சம்பந்தமாக எலியாவுக்கு கர்த்தரின் வார்த்தை உண்டானதால் அவன் ஆகாப்பை சந்தித்து அவன் செய்த பொல்லாப்பு நிமித்தம் வரவிருக்கும் அழிவை குறித்து 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் முதல் 26ஆம் வசனம் வரை உள்ள சாபங்களை அவன் மீது சொல்லுவான். பிரியமானவர்களே, ஆகாப்பின் பொல்லாப்பு தான் என்ன? அடுத்தவர் பொருள் மீது நாட்டம். இவனோ அரசன், ஆனால் தன் கீழ் வாழ்வதற்கு தன்னை நம்பி வாழ்ந்து வந்த குடிமகனின் தோட்டத்தின் மீது நாட்டம். இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று பொருளாசையின் மீது வேட்கை. இது தீராத தாகம். அடுத்தவர் பொருள் மீது நாட்டம் இல்லை என்று ஒருவேளை இன்றைக்கு நாம் சொல்லலாம். ஆனால் அடுத்தவருக்கு வரவேண்டிய வேலையை பணம் கொடுத்து அபகரிப்பதற்கு என்ன பெயர்? இது ஆகாபின் வேலை அல்லவா? மற்றவர் செய்த நல்ல செயலை தான் செய்ததாக சொல்லிக்கொண்டு அதன் மூலம் வரும் நற்பெயரை அவரிடமிருந்து பிடுங்கிக் கொள்ளுவதும் ஆகாபின் செயல் அல்லவா? இவர்கள் வாழ்வெல்லாம் சலிப்பாகவே இருக்கும், மகிழ்ச்சியாக வாழ முடியாதவர்கள். பிரியமானவர்களை, வேதம் சொல்லுகிறது, போதுமென்ற மனது, அதனோடு கூடிய தெய்வ பக்தி மிகுந்த ஆதாயம். வாழ்க்கை ஆதாயமாய் இருக்க வேண்டும் என்றால் நாம் போதுமென்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியை தேட வேண்டும். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.